வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட டீசரை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நேற்றைய தினம் யூடியூப் இணையதளத்தில் ஏழு மூணு மணிக்கு இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீசர் வெளியாயிருக்கு. திரையரங்குகள்லையும் வெளியிட்டிருக்காங்க. வெற்றி, கமலா சினிமாஸ் திரையரங்குகளில் இந்த டீசரை பார்க்கறதுக்கு பதினஞ்சு ரூபா டிக்கெட் வச்சிருந்தாங்க. இந்த டீசரை பார்க்கறதுக்காக ஏ கே அஜித்குமார் அவங்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு திரையரங்குகள்லையும் டிக்கெட் வந்து, அதாவது டீசரை பார்க்கறதுக்காக இந்த டிக்கெட் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. அந்த லெவலுக்கு ஏ கே அஜித்குமார் அவரோட குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீசரை பார்க்கறதுக்காக ஏ கே அஜித்குமார் அவரோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டீசர் நேற்றைய தினம் இந்த படத்தோட டீசர் சாதாரணமான டீசர் இல்லை, அட்டகாசமான டீசர். ஏன்னா இந்த படத்தோட டீசர் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம எவ்வளோதான் குட்டாக இருக்கணும்னு நினச்சாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக மாற்றிடுது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கமலா தேட்டரில் இந்த டீசருக்கு அவர் பேசுகிற வசனம் ஒன்றுமே கேட்கல. அந்த லெவலுக்கு ரசிகர்களை வந்து கரகோஷம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த வசனத்துக்கு மட்டும் இல்லை, இந்த படத்தோட டீசர் முடிகிற வரைக்கும் வெறும் கரகோஷம் தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட டீசர் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதாவது இத்தனை வருடங்களாக மிஸ் பண்ண ஏ கே அஜித்குமார் அவர்களை மறுபடியும் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு ஏ கே அஜித்குமார் அவரோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த படத்தோட டீசர் ரொம்பவே சிறப்பான முறையில் இருக்கு அப்படின்னு. மூன்று விதமான தோற்றங்களில் ஏ கே அஜித்குமார் அவர்களை இந்த படத்தோட டீசர்லேயே காட்டியிருக்காங்க. அதாவது ரொம்பவே மாசான முறையில் ஏ கே அஜித்குமாரோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பில்லா படம் மாதிரியே கோட்டு சூட்டை போட்டுன்னு நடந்து வர மாதிரி ஒரு சீனை வச்சுருக்காங்க. அதாவது ஏ கே அஜித்குமாரோட ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பில்லாவா மங்காத்தாவா அப்படின்னு கெஸ் பண்ண முடியல, அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தோட டீசர் மாசாக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே டீசரை பார்க்கும்போது நமக்கே தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட டீசரை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அதாவது திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் இருக்குது இந்த படத்தோட டீசர் என்ன கேட்டிங்கன்னா. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட டீசரை பார்க்கும்போதே தெரியுது இந்த திரைப்படம் ஒரு முழுவதுமான ஆக்ஷன் திரைப்படமாக தான் இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட டீசரை பார்க்கும்போதே தெரியுது இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ஏ கே அஜித்குமார் அவர்களை ரசிகர்கள் எந்த லெவலுக்கு எதிர்பார்த்தாங்களோ அதை விட ஒரு படி மேலே தான் இந்த திரைப்படத்தை அவர் ரொம்பவே ஆக்ஷனான திரைப்படமாக அவர் டைரக்ஷன் பண்ணியிருப்பார் அப்படின்னு இந்த படத்தோட டீசரை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் இந்த குட் பேட் அக்லி படத்தோட டீசருக்கு ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இப்போ ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட டீசரை பற்றி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.